திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனீர் போற்றி எண்ணாட்டவர்க்கும் விரிவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான்கு கிரகங்கள் பயிற்சியாக போகிறாங்க சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு பகவான் நான்கு பேரும் பயிற்சியாக கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு இருக்கும் இந்த சிறப்பான ஒரு வருஷம் ஏன்னா ராகுவும் கேதுவும் குரு பகவானும் அதே போல பாத்தீங்கன்னா சனி பகவான் நான்கு பேருமே பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு குரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா தங்கம் நகை சுப நிகழ்ச்சிகள் குழந்தைகள் இது எல்லாமே யாருக்கு கிடைக்க போகுது கேது அப்படின்னு சொன்னோம்னா அருளை கொடுக்கக்கூடியவர் இறை பக்தி ஞானம் முக்தி பிரபஞ்சம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் கேது பகவான் ராகு அப்படின்னா செல்வம் செழிப்பு வளர்ச்சி அதாவது கேது அருள் ராகு பொருள் லக்ஸரியா வாழக்கூடியது எல்லாமே உங்களுக்கு ராகுனுடைய அமைப்புல வந்துரும் சனி பகவான் முழுக்க முழுக்க நமக்கு அனுபவங்களையும் கொடுத்து அதே போல நம்மள நல்ல ஒரு சிலையாக சிற்பியாக இருந்து நம்மளை சிலையாக செதுக்கக்கூடியவர் சனி பகவான் இப் இப்ப இவங்க நாலு பேருமே மாறக்கூடிய காலகட்டங்கள்ல யார் யாருக்கு என்னென்ன கிரகங்கள் நல்லா இருக்காங்க யாருக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசி மூலமாகவும் நம்ம பார்க்கலாம் துலாராசிக்குண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குன்னு பாக்கலாம் துளாராசி நேயர்களே உங்களுக்கு குரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா இப்ப மறைஞ்சு நின்றுட்டு இருக்கார் உங்களுக்கு மே மாசம் வரைக்கும் மேக்கு மேல குரு பகவான் ஒன்பதாம் வீட்டுக்கு போகிறார் அப்போ ஒன்பதாம் வீட்டுக்கு போகும் பொழுது ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு எட்டில் குரு இருக்கும்பொழுது சில அவமானங்கள் சில பண தடைகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கலாம் அதே போல சுப்பன் நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் தலை தாமதங்கள் ரொம்ப வேலை அலைச்சல் இதெல்லாமே கொடுத்துருந்தாலும் கூட அடுத்தது ஒன்பதாம் வீட்டுக்கு போகும் பொழுது அது ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தந்தை ஸ்தானம் பூர்வீக ஸ்தானம் பூர்வீக சொத்துக்கள் உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே கொடுக்கக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம் தான் இரண்டாம் திருமணமும் ஒன்பதாம் இடம் தான் அப்ப இதற்குண்டான வாய்ப்புகளை எல்லாமே குரு உங்களுக்கு தேடி கொடுப்பார் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு நேரா இங்கே வந்ததுக்கு அப்புறம் உங்க ராசியை பார்ப்பார் அப்ப குரு உள்ள ஜாதகம் உங்க ஜாதகம் மே மாதத்துக்கு மேல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது திருமண வாய்ப்புகள் குடும்பத்துல சந்தோஷமா இருக்கிறது குழந்தை பிறப்பதற்கு உண்டான ஒரு அமைப்பு ப்ரொமோஷன் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறி போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வேலைக்காக வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு உயர் கல்விக்காக செல்ல வெளிநாடு செல்லக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா இந்த டைம்ல நீங்கள் மூவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு குருவினுடைய தன்மை சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய பிளானிங் எல்லாமே நீங்கள் மே மாசத்துக்கு மேலே வச்சுட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு அடுத்தது பாருங்கள் சனி பகவான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சு இருந்துட்டு இருக்க சனி பகவான் அடுத்தது ஆறாம் வீட்டுக்கு போக போறாரு பொதுவாக ஆறில் சனி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல எதிரிகளை ஜெயிப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்போ முதலே ஆறுல ராகு இருக்கு ஒரு மூன்று மாத காலங்கள் ராகுவும் சனியும் ஆறாம் வீட்டுல இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயிச்சு வந்துருவீங்க கேஸ் ஏதாவது இருந்ததுன்னா அந்த டைம்ல மூவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக வரும் அப்படிங்கிற அமைப்பை சொன்னாலும் ஆறில் பாவ கிரகங்கள் அதாவது ராகுவும் சனியும் சேரக்கூடியது ஏதாவது ஒரு நோய் தொற்றை ஏற்படுத்தி கொடுக்கும் ஏதாவது சர்ஜரி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருந்ததுன்னா அந்த டைம்ல பண்ண வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க இந்த சனி பகவானும் ராகு பகவானும் தொழில பெரிய வளர்ச்சி பிரம்மாண்ட வளர்ச்சியை காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் இந்த சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் ஆறில் சனி இருக்கும்பொழுது கண்டிப்பாக கடன் சார்ந்த விஷயம் மூலமாகவும் ஏதாவது உங்களுக்கு கடன் வாங்கி வீடு கட்டுறதோ அல்லது கடன் வாங்கி தொழில் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏதாவது நீங்க பிளான் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா ஆறுல சனி வரக்கூடிய காலகட்டங்கள் பண்ணீங்கன்னா அது ஒரு சக்சஸ் ஆகும் அப்ப இப்போ ஆறாமத்தில் சனி வரும்போது

யோகம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த ராகு அடுத்தது அஞ்சாம் வீட்டுக்கு வருவார் பொதுவாக ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வம் குடும்ப ஒற்றுமை உங்களுடைய குழந்தைகள் அது மட்டும் இல்லாம அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய இது அஞ்சாம் இடம் தான் அப்ப துளாராசிக்காரர்களுக்கு அஞ்சாம் இடத்துல ராகு வரும்போது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் காத்துக்கொண்டு இருக்கிறது மிகப்பெரிய பண வளர்ச்சி ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது ஆன்லைன் பிசினஸ் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே இந்த அஞ்சில் ராகு வரக்கூடிய காலகட்டங்கள் பிரம்மாண்ட யோகத்தையும் உழைப்பில்லாம அதிக உழைப்பில்லாம ஈஸியா சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் அதே போல கிரகத்துல பார்த்துட்டீங்கன்னா ராகுதான் அப்போ உங்களுக்கு துலா ராசிக்கு அஞ்சுல இந்த கிரக அமைப்பு வரும் பொழுது நிச்சயமாக இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஈஸியா பணம் வரும் வழிகளை ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்படிங்கிறது உண்மை ஆனா ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பொருளை கொடுத்தால் குடும்பத்துல கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏன்னா குடும்ப ஒற்றுமையும் அங்கதான் வச்சிருக்கிறாங்க அஞ்சாம் இடத்துலதான் குடும்ப ஒற்றுமையும் வச்சிருக்காங்க அப்ப குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் குறையதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு யாராவது குழந்தைகள் சர்ஜரி பண்ணி எடுக்கணும் அல்லது குழந்தைகள் சார்ந்த ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுக்கணும் அல்லது குழந்தைகளுக்காக ஆக ஏதாவது குழந்தைகளுடைய கல்விக்காக வெளிநாடு போறீங்க குழந்தைகளை கல்விக்காக வெளிநாடு அனுப்புறீங்க அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த துலாராசிக்கார இந்த கையை மூவ் பண்ணுங்க ஏன்னா ராகு வெளிநாட்டு கிரகம் அப்படிங்கறதுனால இப்ப மூவ் பண்ணீங்கன்னா அது இல்லாம நடக்கிறதுக்குன வாய்ப்புவே நிச்சயமாக ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் குலதெய்வம் தெரியாம இருக்கு குலதெய்வம் எங்க இருக்குதுன்னு தெரியல ரெண்டு மண் எடுத்துட்டு வந்த தெய்வம் மூணு மண் எடுத்துட்டு வந்த தெய்வம் குலதெய்வமே இல்ல நாங்க வந்து வெறுப்பெட்டி இந்த மாதிரி எல்லாம் வச்சு நாங்க வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம் ஆனா அதுல அதுதான் உண்மையா இல்ல ரெண்டு மூணு தெய்வங்கள் இருக்கிறதுனால எங்களுக்கு எந்த

வரக்கூடிய அருள் எல்லாமே இந்த குரு தான் அப்ப அந்த குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த ஐந்தில் இருக்கக்கூடிய ராகு அப்படின்னு சொல்றது கண்டுபிடிப்புன்னு சொல்றோம் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் புதிய ஆராய்ச்சிகள் அப்படின்னு சொல்றது எல்லாமே ராகு தான் அப்ப குரு ராகுவை பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் குலதெய்வத்தை தேடி கண்டுபிடிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்க குலதெய்வம் உங்க கண்ணுக்கு நிச்சயமாக தெரியும் குலதெய்வம் தோஷம் இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் வழிபாடுகள் நீங்க செய்யும் பொழுது பிரம்மாண்ட யோகத்தையும் பண்ணி கொடுத்துரும் தெரியாத கண்ணுக்கு தெரியாத தோஷங்கள் இருக்கு குலதெய்வத்துக்கு குலதெய்வம் தெரிஞ்சுமே நிறைய பேர் போக முடியாமல் இருந்தீங்கன்னாலும் கூட இந்த குலதெய்வத்தினுடைய அருள் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் தாராளமாக இருக்கு அப்படிங்கிறது சதவீதம் உண்மை அடுத்து இந்த குரு சனி கேது அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த கேது பகவானும் உங்களுக்கு அஹ் ராசிக்கு பதினொன்று வரப்போறார் லாபஸ்தானத்துக்கு வரப்போறார் இந்த லாபஸ்தானத்திற்கு கேது வரக்கூடிய காலகட்டங்கள் லாபத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் சின்ன விஷயம் பண்ணினாலுமே பெரிய அளவுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த துலா ராசிக்காரர்களுக்கு உண்டு ரிஷபத்துக்கு அப்புறம் இந்த வருடம் ஜொலிக்கக்கூடிய ராசியில இரண்டாவது ராசியாக துலா ராசி மீட்குது அப்படிங்கறதா உண்மை உங்க ஜாதகத்துல பார்த்துக்கோங்க எப்பவுமே ராகு கேதுக்களுக்கு வீடுகள் கிடையாது அவர்கள் ஒரு நிழல் கிரகங்கள் எந்த வீட்டில் போய் இருக்கின்றார்களோ அந்த வீட்டை தன்னோட இது சொந்தமா மாத்திப்பார் இப்ப ராகுக்கு வீடு கிடையாது ராகு இங்க வந்து அப்ப ராகு வீட்டு அதிபதி யாருன்னா சனி பகவான் அப்ப சனி பகவான் உங்களுக்கு வந்து ஆறாம் வீட்டுல மறைஞ்சிருக்கறதால கொஞ்சம் நோய் தொற்றுகளோ கடன் சார்ந்த விஷயங்களோ இருக்கும் அப்படிங்கறத நம்ம சொல்லிருந்த அதே போல உங்க ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நிலையில் லக்னத்துக்கு கேந்திர திரிகோணத்தில் ஏறியோ அல்லது ராசிக்கு திரிகோணத்தில் இருந்தாலோ இந்த ராகு அல்டிமேட்டா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் இந்த யோகத்தையும் மிகுந்த பண வரவையும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் நீங்க நினைக்கிற விஷயம் எல்லாமே பிரம்மாண்டமா கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ராகு ஏற்படுத்தி கொடுத்துருவான் உங்க ஜாதகம் சனிபவம் நல்லா இருந்தால் அதே போல இந்த கேதிக்கு வீடு கொடுத்த கிரகம் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா சூரியன் அப்போ உங்க ஜாதகத்துல சூரியன் நல்லா இருக்கிறான்னு பாருங்க சூரியன் கேட்டால் கொஞ்சம் லாபங்கள் கொஞ்சம் குறைவா வர்றது எதிர்பார்த்த லாபங்கள் கொஞ்சம் கிடைக்காம இருக்கிறது இதெல்லாம் கொடுத்தாலும் கூட சூரியன் உங்க ஜாதத்தில் நல்லா இருந்து விட்டால் நீங்க எதிர்பார்த்ததை விட No. மிக பிரம்மாண்ட யோகத்தை கொடுத்து விடும் லக்னத்துக்கு பார்த்து லக்னம் உயிர் ராசி அப்படிங்கிறது மனம் அப்ப லக்னத்துக்கும் ராகுக்கும் லக்னத்துக்கும் ராசிக்கும் இரண்டுக்கும் ஈக்குவலாக உங்க ஜாதல நல்லா இருந்து விட்டால் மிகப்பெரிய பிரம்மாண்ட யோகம் அப்படிங்கிறது இந்த வருடம் துலா ராசிக்கு உண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது ஒன்றரை வருஷம் பெரிய பெரிய கிரகங்கள் ஒன்றரை வருஷம் போற போறாங்க இவங்க எல்லாருமே இந்து ஒன்றரை வருஷம் ராகு பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் கேது ஒன்றரை வருஷம் சனி பகவான் ரெண்டரை வருஷம் குரு ஒரு வருட பலன்கள் அப்போ மே மாதத்துக்கு மார்ச் மாசத்துக்கு மேலேயே உங்களுக்கு வந்து ஜாக்பாட் அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும் மேக்கு மேல மிகப்பெரிய யோகத்தை பெறக்கூடிய ராசி துலா ராசி வாழ்த்துக்கள் நண்பர்களே நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதவியில சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருடியிலே சரணம்